திருப்பொன் சுண்ணம் ஆனந்த மனோலயம். தனு கரண புவனபோகங்களை அத்தனுக்குச் சுண்ணமாக இடிக்கக் கூவுதல். தானன்றி நிற்றல். இறைவனுக்காம் திருமஞ்சனப் பொடி இடிக்கும் மகளிர் பாடும் உரல் பாட்டு. கச்சி திரு ஏகம்பத்தில் அருளியது. அறுசீர் விருத்தம். திருச்சிற்றம்பலம். முத்து நல் தாமம் பூமாலை தூக்கி முலை கூடம் தூபம் நல் தீபம் வைமின் சத்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடு பல்லாண்டிசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மின் அத்தனையாரன் நம்மானை பாடி ஆட பொன் சுண்ணமிடித்தும் நாமே. பூயியல் வாசடை எம்பிரார்க்கு பொன் திரு சுண்ணமிடிக்க வேண்டும். மாவின் வடு வகிரன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் கூவுமின் தொண்டர் புறம் நிலாமே குனிமின் தொழுமின் எம் கோனெம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையால செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. சுந்தர நீரு அணிந்து மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடியெடுமின் அந்தரர் கோணையன் தன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரமால் உமையாள் கொழுநர்க்கு ஏந்த பொன் சுண்ணமிடித்தும் நாமே. காசு அணி மின்கள் உலக்கை எல்லாம் காம்பு அணி மின்கள் கரை உரலை நேசமுடைய அடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசமெல்லாம் புகழ்ந்து ஆடும் கச்சி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாசவினையை பறித்து நின்று பாடிப் பொன் சுண்ணமிடித்தும் நாமே. அருகு எடுப்பார் அயனும் அறியும் அன்றி மற்று இந்திரனொடு அமரர் நறுமுறு தேவர் கணங்களெல்லாம் நம்மில் பின்பு அல்லதெடுக்க ஒட்டோம். செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரு ஏகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினிற் முக்கணப்பர்க்கு ஆடப் பொன் சுண்ணமிடித்தும் நாமே. உலக்கை பல ஓச்சுவார் பெரியர் உலகமெல்லாம் உறல் போதாது என்றே கலக்க அடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாது என்றே. நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நாள் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொன் சுண்ணமிடித்தும் நாமே. சூடகம் தோள்வளை ஆர்ப்ப ஆர்ப்ப தொண்டர் குழாம் எழுந்து ஆர்ப்ப ஆர்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப. பாடகம் மெல்லடியார்க்கும் மங்கை பங்கினன் எங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்ன கோவுக்கு ஆட பொன் சுண்ணமிடித்தும் நாமே. வாழ்தடம் கண்மட மங்கை நல்லீர் வரிவளை ஆர்ப்பவன் கொங்கை பொங்க தோள் திரு முண்டம் துதைந்திலங்க சோத்து எம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயில் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொன் சுண்ணமிடித்தும் நாமே. வையகமெல்லாம் உரலது ஆக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யெனும் மஞ்சள் நிறைய அட்டி மேதகு தென்னன் பெருந்துறையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பொன் உலக்கை வலக்கை பற்றி ஐயனணி தில்லை வாணனுக்கே ஆட பொன் சுண்ணமிடித்தும் நாமே. முத்து அணி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சித்தம் சிவனோடு மாட ஆட செங்கயல் கண் பணி ஆட ஆட பித்து எம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொன் சுண்ணமிடித்தும் நாமே. மாடு நகை வால் நிலா எரிப்ப வாய் திறந்து அம்பவளம் துடிப்ப பாடுமின் நம் தம்மை ஆண்டாரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடுமின் எம்பெருமானை தேடி சித்தம் களிப்ப திகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்து ஆடினானுக்கு ஆட பொன் சுண்ணமிடித்தும் நாமே. மையமர் கண்டனை வான நாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் பிரானை நம்மை அகப்படுத்து ஆட்கொண்டருமை காட்டும் பொய்யர் தம் பொய்யானை மெய்யர் மெய்யை போது அரிக்கண்ணினை பொன் தொடித்தோள் பையரவு அல்குல் மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணமிடித்தும் நாமே. மின்னிடை செந்துவர் வாய்க்கருங்கண் வெல்நகை பன்னமர் மென்மொழியீர் என்னுடையாரமுதெங்களப்பன் எம்பெருமானிமவான் மகட்கு. தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் தமையன மையன் தாள்கள் பாடி பொன்னுடை பூன்முலை மங்கை நல்லீர் பொன் திரு சுண்ணமிடித்தும் நாமே. சங்கமரற்ற சிலம்பொலிப்ப தாழ்குழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிழையீர் சிவலோகம் பாடி. கங்கை இறைப்பராயிரைக்கும் கற்றை சடை முடியான் கழற்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொன் திரு சுண்ணமிடித்தும் நாமே. ஞான கரும்பின் தெளியை பாகை நாடற்கு அரிய நலத்தை நந்தா தேனை பழசுவையாயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோணை பிறப்பறுத்து ஆண்டு கொண்ட கூத்தானை நாத்தழும்பேற வாழ்த்தி பானல் தடம் கண்மடந்தை நல்லீர் பாடி பொன் சுண்ணமிடித்தும் நாமே. ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆட்செய்யும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சேவலன் ஏந்திய வெல்கொடியான் சிவபெருமான் புறம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் செய் சுண்ணமிடித்தும் நாமே. தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திரு சடைமேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்விடை பாடி வலக்கை ஏந்தும் ஊனக மாமழு சூலம் பாடி உம்பரும் இம்பரும் உய்ய அன்று போனகமாக நஞ்சு உண்டல் பாடி பொன் திரு சுண்ணமிடித்தும் நாமே. அயன்தலை கொண்டு செண்டு ஆடல் பாடி அருக்கனை இரு பறித்தல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கயம் தனை கொன்று உரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி இயைந்தன முப்புறமெய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நயந்தனை பாடி நின்று ஆடி ஆடி நாதர்க்குச் சுண்ணமிடித்தும் நாமே. வட்ட மலர் கொன்றை மாலை பாடி மத்தமும் பாடி மதியும் பாடி சிட்டர்கள் வாழும் தென்தில்லை பாடி சிற்றம்பலத்து எங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுண கச்சை பாடி கங்கணம் பாடி கவித்த கைமேல் இட்டு நின்று ஆடும் அரவம் பாடி ஈசற்குச் சுண்ணம் இடித்தும் நாமே. வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு சோதியும் ஆயிருளாயினார்க்கு துன்பமுமாய் இன்பமாயினார்க்கு பாதியுமாய் முற்றுமாயினார்க்கு பந்தமுமாய் வீடுமாயினார்க்கு ஆதியும் அந்தமுமாயினார்க்கு ஆட பொன் சுண்ணமிடித்தும் நாமே. ஆட பொன் சுண்ணமிடித்தும் நாமே.